வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு VST mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவி நோட்டிஃபிகேஷன் அப்புறம் தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் வாங்கிக்கொள்ள நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர் மூலம் VST தயாரிப்பான் 2241D தாங்க நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிராக்டர் ப்ளஸ் Rotavator சேர்ந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா 700 மணி நேரம் ஓடிக்குதுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க. டிராக்டர் மற்றும் Rotavator சேர்த்து தாங்க உங்களுக்கு கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க. இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு 70% இருக்குங்க. பேக் டயர் ஒரு 80% இருக்குதுங்க. Rotavator பார்த்தீங்கன்னா புல் தயாரிப்பான Rotavator தாங்க இது. 16 பிளேடு உள்ள Rotavator தாங்க. இதோட ரேட்டு கஸ்டமர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. டேரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. நீங்கள் அவங்க டேரெக்டாகவே தொடர்பு கொண்டு நீங்களும் போய் நேரடியாக வண்டி ஓட்டி பார்த்து எடுத்துக்கொள்ளும் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் சின்ன மினி டிராக்டர், Rotavator, டெய்லர், விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் ஏதாச்சும் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா என்னோடய சேனல் நம்பரை கீழே கொடுத்துருக்குறேங்க. என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி உங்களோட விவசாயிகளும் நம்ம சேனலை போட்டு கொடுக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.